ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்தில் அரண்மனை அரண்மனை பாகம் ஒன்று இரண்டு மூன்று வெற்றியை தொடர்ந்து அரண்மனை பாகம் நான்கு கடந்த மாதம் மே மூன்றாம் தேதி திரையுலகிற்கு வெளியாகியுள்ளது. இந்த திரைப்படத்தின் பதினேழு நாட்களுக்கு பிறகான பாக்ஸ் ஆபீஸல் கலெக்ஷனில் ரஜினிகாந்தை விட நூற்றி முப்பத்தி இரண்டு தசம் எண்பத்தி மூன்று சதவீதம் அதிக வசூல் பெற்றுள்ளது படத்தின் மாபெரும் வெற்றி சாதனையாகும். இயக்குனர் சுந்தர் சி கதாநாயகனாக நடிக்க இவருடன் இணைந்து தமன்னா, ராசி கண்ணா, யோகி பாபு ஆகியோரும் நடித்துள்ளனர். இந்த படத்தின் கதையாக்கம் இவர்களுடைய நடிப்பு ஒரு படம் இருக்க, இந்த படத்தின் வெற்றியில் இந்த படத்தில் இடம்பெற்றுள்ள ஒரு பாடல் மக்களை அதிகமாக ஈர்த்து கொண்டுள்ளது. விக்னேஷ் ஸ்ரீகாந்த் எழுதிய பாடல் வரிகளுக்கு ஹிப்ஹாப் தமிழா இசையமைக்க கரிஷ்மா ரவிச்சந்திரனுடைய குரலில் இன்று உலகம் முழுதும் இனிக்கும் வகையில் அச்சச்சோ பாடல் சாதனை படைத்துள்ளது. இந்த பாடலின் இசை ஒரு புறம் இருக்க, முன்னணி நட்சத்திரங்களான தமன்னா பாண்டியா மற்றும் ராசிகண்ணா ஆகியோரின் நடனம் ரசிகருக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. இந்த பாடல் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுக்கொண்ட நிலையில் ராகவியின் குரல் மற்றும் சாயித்தினின் பாடல்களுடன் தெலுங்கில் பஞ்சுகோ என்ற பெயரில் இந்த பாடல் வெளியாகியுள்ளது. அரண்மனை பாகம் நான்கை விட இந்த பாடலுக்கு பெரும் இடம் கிடைத்துள்ளது என கூறலாம். இந்த படத்தில் தமன்னா மற்றும் ராசிகண்ணாவினோட நடிப்பும் இந்த பாடலில் ஒரு முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. காரணம், மக்களை அதிகளவில் பார்ப்பதற்கு ஆர்வத்தை தூண்டும் வகையில் இந்த பாடல் இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கிறது. தமன்னா ராசிகண்ணானுடைய நடனம், இந்த பாடலின் இசையமைப்பு மற்றும் இதில் இருக்கிற அந்த கலர்ஃபுல்லான நடனங்கள் வந்து மக்களை அதிகமாக தன்வசப்படுத்தி கொண்டது. இந்த பாடலுடைய இசையமைப்பும் இந்த பாடல் வரிகளும் இந்த பாடலில் இடம்பெற்றுள்ள குரலும் தான் மக்களை அதிகமாக கவர்ந்துள்ளது. இது ஹிப்ஹாப் தமிழா மற்றும் இந்த பாடலை பாடியவர்களுக்கும் இந்த பாடத்தின் நடன குழுக்களுக்கும் ஒரு மாபெரும் வெற்றி சாதனையும் அவர்களுக்கு அடுத்த கட்டத்தில் அவர்களுடைய வாழ்க்கையை நகர்ந்து கொண்டு போவதற்கு ஒரு அடித்தளமாகவும் இந்த அச்சச்சோ பாடல் இருக்கிறது. அரண்மனை பாகம் நான்கு வெற்றிக்கும் வசூலுக்கும் இந்த அச்சச்சோ பாடல் ஒரு முக்கிய இடத்தை பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். நன்றி, வணக்கம்.